Hi friends, S J S properties வந்து ஜீவா. இப்போ நம்ம சேலம் டு ஆத்தூர் பைபாஸில் டோல்கேட் பக்கத்தில் லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதான் பார்க்க வந்திருக்கோம். நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பட்டி டோல்கேட்டு. அந்த டோல்கேட்லேருந்து நம்ம ஆத்தூர் ரோட்டில் ஒரு நூறு மீட்டர் வந்தோம் அப்படின்னா ரைட் சைடில் ஒரு ரோடு பிரியுதுங்க. இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக வெள்ளாளகுண்டம் போகுதுங்க. இந்த ரோட்டில் சரியாக நம்ம வந்து ஒரு இரநூறு மீட்ரு வந்தோம்னா நமக்கு லெஃப்ட் சைடில் இன்னொரு ரோடு பிரியும். அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், நம்ம பைபாஸ்லேருந்து வந்தோம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக போகிற ரோடு வெள்ளாளகுண்டம் போகிற ரோடு. இதில் லெஃப்டில் ஃப்ரீ ரோட்டில் ஒரு ஐநூறு மீட்டர் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் லேண்ட் இருக்க ஏரியாவுக்கு வந்துடலாம். இப்போ நம்ம லேண்டுக்கிட்ட வந்துட்டோம். பாருங்கள், இங்கே வித்யா நகர் அப்படின்னு பிளாட்டு பிரித்து போட்டிருக்காங்க. இதில் தான் நமக்கு லேண்டு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது ஃபுல்லாகவே பிளாட்டு தாங்க. இப்போ நம்ம இந்த ரோட்டில் நமக்கு வடக்கு திசை பார்த்த மாதிரி லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. கீழே ஒரு முட்டு தெரியும் பாருங்கள். அந்த லேண்டில் இங்கே கீழே தெரிகிற முட்டு, இதுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக அந்த ஃபென்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள். அது வரைக்கும் நாற்பது அடி, அது வரைக்கும் நாற்பது அடிங்க. இங்கே ரைட் சைடில் நமக்கு இன்னொரு முட்டு இருக்கும். இது வடக்கு திசை பார்த்த மாதிரி இந்த பக்கம் முப்பது அடிங்க. இந்த முட்டிலேருந்து நமக்கு லெஃப்டில் இந்த முட்டு வரைக்கும் முப்பது அடிங்க. பாருங்கள், இந்த முட்டிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக அங்கே தெரிகிற முட்டு நாற்பது அடி, இந்த பக்கம் முப்பது அடிங்க. முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டு. ஹைவேஸ்லேருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ஸோ ப்ராப்பர்ட்டி ரேட்டு பார்த்தி அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஏழ்நூறுபா சொல்கிறாருங்க லேண்ட் ஓனரு. நம்ம லேண்ட் ஓனர்கிட்ட நேரடியாக உட்காந்து பேசணும்னா இன்னும் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ விருப்பமுள்ள நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். லேண்டை புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நட்புடன் உங்கள் ஜீவா.